ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு ஒரு குளியல் போடலான்னு ஒரு தற்காலிகமான நீச்சல் குளத்தை ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறோம். அங்கே பாருங்கள், ரெடி பண்ணி தண்ணி பிடிச்சின்னு இருக்கிறாங்க. சுத்தமாக கைவிட்டு ஒரு பள்ளத்தில் தார்ப்பாய் விரித்து போட்டுன்னு இருக்கிறோம். எல்லோரும் குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணி நிரம்ப நிரம்ப உற்சாகமாயிடுவாங்க. இங்கே பாருங்கள், தண்ணி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான், விளையாடுவாங்க இனிமேல் ஜாலியாக. பிரதாப்பு பிரதீப் மூஞ்சி காட்டுறா, என்னடா இது மூஞ்சி தெரியும். ஆ ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டாங்க. ஏய் தண்ணி வெளியே அடிக்கக்கூடாது, மண் வரும். இப்போ இது ஃபுல்லாக பிடிச்சிட்டு இன்னொரு வீடியோ போடலாம், எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். எல்லோரும் இவங்க 4 பேர் தான் ஹெல்ப் பண்ணி இதெல்லாம் இது பண்ணி ரெடி பண்ணியிருக்கிறோம். நாங்கள் எல்லாருமே இப்போ சேர்ந்து ஜாலியாக குளிக்க போகிறோம். ஆ ரெடியா குளிக்கலாமா?
என்னடா?
இறங்கு இறங்கு, உள்ளே இறங்கு. பிரதீப என்ன யோசிங்கிற, இறங்கு.
டேய் வெளியெல்லாம் அடி.